மனிதர்கள் வந்து நோயை குணப்படுத்துறதுக்கு மருந்தால் தான் முடியும், மருந்தினால் மட்டும்தான் நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு கிடக்குறாங்க. எப்படியாவது அந்த பேரை வாங்கிடணும், அந்த நோய்கள் எல்லாத்தையும் குணப்படுத்துறதுக்கான மருந்தை கண்டுபிடிச்சி நம்ம அந்த பேரை வாங்கிடணும். ஏன்னா இது உலகம் முழுக்க எல்லாரோடைய பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமான பிரச்சனை. அப்போ எல்லார்ட்டேருந்து நம்ம ஒரு பேரை வாங்கணும்னா அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நோய்களை குணப்படுத்தணும் அப்படின்னா அது மருந்தால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர்கள்லாம் ஏன் டாக்டர் படிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய கௌரவமாக நினைக்கிறாங்க? டாக்டர்களை நாம் ஏன் கௌரவமாக நினைக்கிறோம்? ரொம்ப உயர்ந்த இப்போ வந்து நீட்டு தேர்வில் வந்து நீட்டு தேர்வு அதெல்லாம் இருந்து நீட்டு தேர்வு வைக்கக்கூடாது, டாக்டர் படிக்கணும். அப்போ டாக்டர் படிப்பை ஏன் உயர்வாக நினைக்கிறோம்? ஏன்னா நோய்களுக்கான மருந்தை கண்டுபிடிப்பவர்கள் அவர்கள் தான். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் நோய்களால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு தீர்வை தேடி தரப்போகிறவர்கள் அவர்கள்தான் அப்படின்னு இந்த மக்கள் நம்புகிறாங்க. அதனால தான் போருக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ வந்து டாக்டருக்கு படிக்க போ அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிறாங்க. போய் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்குமான நோய்களுக்கான காரணத்தை போய் கண்டுபிடி அப்படின்னு மக்கள் யார் அனுப்புகிறாங்க? அந்த டாக்டர்களை அனுப்புகிறாங்க. ஒரு போர் வீரர்களை போல் அனுப்புகிறாங்க. இந்த நோய்ங்கிற எதிரிகளை நீ வீழ்த்திட்டு வா, வீழ்த்துவதற்கான மருந்தை கண்டுபிடி, மருத்துவத்தை கண்டுபிடி, இந்த நோய் என்கிற எதிரிகளை வீழ்த்துவதற்கான மருத்துவத்தை கண்டுபிடி. மனிதர்களுக்கு வந்து நோயை பற்றின அச்சம் இருக்குது, மரணத்தை பற்றின அச்சம் இருக்குது, முதுமையை பற்றின அச்சம் இருக்குது. அப்போ இந்த டாக்டர்கள் என்ன நினைக்கிறாங்க? மக்களுக்கு இந்த மாதிரி அச்சம் இருக்குது, அப்போது நம்ம நோய்களிலிருந்து காக்கக்கூடிய மருந்தை கண்டுபிடிச்சிடணும். அது மாதிரி முதுமையிலிருந்து மக்களை முதுமை அடைய விடாமல் இளமையாகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிடணும், அல்லது ஒரு மருத்துவ சிகிச்சையை கண்டுபிடிச்சிடணும். அது மாதிரி மரணமே அடையாத ஒரு மருத்துவத்தை கண்டுபிடிச்சிடணும். மரணமே அடையாது, அந்த மருந்தை சாப்பிட்டா மரணமே அடைய மாட்டாங்க, அப்படி ஒரு மருத்துவத்தை கண்டுபிடிச்சிடணும். இந்த மூணு நோக்கத்துக்காகவும் இந்த மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க, மருந்தை தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து நோயிலேருந்து குணமடையலாம். ஆனால் முதுமை என்பது அது இயற்கையாக வரக்கூடியது, அது ஒன்றும் பண்ண முடியாது. மரணம் என்பது அது ஒன்றும் பண்ண முடியாது, அதுவும் தேவையும் இல்லை. மனித ஆயுட்காலம் 120, அந்த ஆயுட்காலம் மட்டும் ஆரோக்கியமாகவும் உடல் உறுதியோடையும் சந்தோஷமாகவும் வாழ்ந்தாலே போதுமானது. சாகாமல் இங்கே இருக்கணுங்கிற அந்த இதெல்லாம் அப்படி ஒரு ஆசைலாம் வந்து பேராசை. இந்த வாழாமல் இருக்கிறவங்களுக்கு தான் சாகாமல் இருக்கணுங்கிற ஆசையே வரும். நல்லா வாழ்ந்து வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்களுக்கு வாழ்க்கையை கடந்து போய் செத்து போகணுன்னு தான் ஆசை வரும். அனுபவிக்காமல் வாழ்க்கையை கடந்து போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் ஐயோ நம்ம வாழ்க்கையை அனுபவிக்கலையே, ஆனால் இந்த வாழ்க்கை கடந்து போய்கிட்டு இருக்கே, இந்த முதுமையை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, முதுமையை அடையாமல் இருப்பதற்கு வழி எதுவும் இருக்கா, மரணம் வராமல் இருப்பதற்கு ஏதாவது வழி இருக்கா, ஏன்னா நான் வாழ்க்கையை அனுபவிக்கவே இல்லையே, லட்சியம் லட்சியம்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில்னு சொல்லிட்டு பணத்தை தேடிக்கிட்டு இருந்தேன், ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி கூடத்தில் இருந்தேன், நான் வாழ்க்கையை அனுபவிக்கவே இல்லையே, அப்போ எனக்கு வந்து அந்த மரணத்தை நிறுத்தும். ஆனால் மரணம் வந்து கொண்டே இருக்கிறதே, முதுமை வந்து கொண்டே இருக்கிறதே, என் வாழ்க்கை முடிய போகிறதே. அப்போ தான் டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்க, உங்கள் கவலை எங்களுக்கு புரியுது, நாங்கள் முதுமை அடையாமல் இருக்கிறதுக்காகவும் இளமையோடு எப்போதும் இருப்பதற்கான மருந்துகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சியில் நாங்கள் ஈடுபட்டுட்டு இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆறுதல். அது ஒரு மூட நம்பிக்கை தான். அந்த ஆறுதல் இந்த மாதிரியான ஆள்களுக்கு, இந்த வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு பணம் பணம்னு அலையிறவங்க, ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு அலையிறவங்க, வாழ்க்கையை அனுபவிக்காமல் வாழ்க்கை ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு அலையிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. வாழ்க்கையை நல்லா அனுபவிக்கிறவங்களுக்கு அது ஒரு இயற்கை நிகழ்வு, எல்லோரும் சாகத்தான் போகிறோம், அதை ஏற்றுப்பாங்க. வாழ்க்கையை அனுபவிக்காமல் போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் இந்த முதுமையை பற்றின பயம் வரும், மரணத்தை பற்றின பயம் வரும். ஒரு திருப்தி இல்லாமல் ஐயோ ஏமாந்துட்டோமே, வாழ்க்கை ஒரு முறை தான், நம்ம வாழாமலே நம்ம வந்து முதுமை அடைய போகிறோம், இறக்க போகிறோம் அப்படிங்கும்போது தான் இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா, முதுமை எனக்கு முதுமையை பற்றின பயம் இருக்குது, மரணத்தை பற்றின பயம் இருக்குது, அப்போது அந்த மரணத்தை தடுத்து நிறுத்துவதற்கான ஏதாவது மருந்து இருக்கா? அப்போ மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஸோ மக்களுக்கு இப்படிப்பட்ட பயம் இருக்குது, மக்கள் யாரும் வாழ்க்கையை அனுபவிக்கிறது இல்லை, அதனால் மக்களுக்கு வந்து முதுமையை பற்றின பயம் இருக்குது, மரணத்தை பற்றின பயம் இருக்குது. அது மாதிரியான ஒரு மருந்து, முதுமையும் மரணத்தையும் தடுப்பதற்கான மருந்தை கண்டுபிடிச்சா அதை வச்சு நல்லா வியாபாரம் பார்க்கலாம், நல்ல வரவேற்பு கிடைக்கும், கோடீஸ்வரர் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அதுக்கான ஆராய்ச்சியில் ரொம்ப தீவிரமாக உலகம் முழுக்க அங்கே ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கடந்த காலங்களும் சரி இப்போவும் சரி ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது நடக்காது. நோய்களிலிருந்து மட்டும் மனிதர்கள் விடுபடலாம். அப்போ நோய்களிலிருந்து விடுபடுவதற்காக உலகம் முழுக்க பயங்கர ஆராய்ச்சி, மருந்துகளை தேடி தான், மருந்துகளால் தான் நோய்களை குணப்படுத்த முடியும்ன்ட்டு இவங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. மருந்துகளால் தான் நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான மருந்துகள், மருத்துவர்கள், மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் மருந்தை தேடி போயிட்டே இருக்காங்க. எந்த மருந்து, அந்த மருந்து எது, நோய்கள் அத்தனையும் குணப்படுத்துகிற அந்த மருந்து எது எதுன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்களால் மருந்து கண்டுபிடிக்கவே முடியலை. நோய்கள் பெருகிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ ஏன் நோய்கள் பெருகுது அப்படின்னா, அதாவது நோய் ஏன் வந்தது? உணவுகளால் தான் நோய் வந்தது. தப்பான உணவுகளை சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்தது. எதை சாப்பிடக்கூடாதோ அந்த உணவை சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்தது. அப்போ நீ வந்து உன் தப்பை நீ திருத்திக்கணுமே தவிர தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கிற, தப்பான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, நோய்களுக்கான காரணத்தை நீ அது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீ என்ன பண்ணுற, நோய் மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற. குழந்தைய கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்க, அது அழுதுகிட்டே இருக்குது. ஆனால் நீ கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்க, அந்த குழந்தை அழக்கூடாதுன்னு நினைக்கிறே தவிர கிள்ளுறதை நம்ம நிறுத்தணும்னு நினைக்க மாட்டேங்கிற. அதாவது ஒரு திருடன் வந்து திருடிக்கிட்டே இருக்கிறான், தண்டனையிலேருந்து தப்புறதுக்காக நல்ல திறமையான வக்கீலை தேடி போகிறான். ஆனால் திருடிக்கிட்டே இருக்கிறான். திறமையான வக்கீல்கிட்ட நல்ல பணத்தை கொடுத்துட்டு அவர் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்ட்டு எல்லா மக்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. நீ திருடுறதை நிறுத்தினாலே போதும்பா, உனக்கு வந்து உனக்கு வக்கீலே தேவையில்லை, வழக்கறிஞரே தேவையில்லை, திறமையான வழக்கறிஞரே தேவையில்லை. நீ திருடுறதை நிறுத்திட்டாலே போதும்.
அதுபோல தான் நாம் எதனால் நோய் வந்தது? நாம் உணவில் செய்த தவறுகள் தான் நோய்கள் வருவதற்கு காரணம். தப்பான உணவுகளை சாப்பிட்டோம். மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதித்த உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். அப்போ தப்பு தப்பான உணவுகளை நம்ம சாப்பிட்டனால தான் நமக்கு நோயே வந்தது. அப்போ நோய் வந்தது, நோயை குணப்படுத்துறதுக்காக இவங்க மருந்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ தப்பு தப்பான உணவு சாப்பிட்றல, அதை முதல்ல நிறுத்து, அதை நிறுத்து. ஆனால் முடியலை. ஏன்னா இந்த உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த தப்பு தப்பான உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், அதெல்லாம் இப்போ இவங்களால் விட முடியாது. அந்த அளவுக்கு இதுக்கு அடிமையாகி போயிட்டாங்க. அது அதோட சுவை இருக்குல்ல, அது அவங்கள அவ்வளோ அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. செத்தாலும் பரவாயில்ல, இந்த சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டு தான் சாவேன். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையா? இதை சாப்பிட்டுட்டு நான் 60 வயசில் சாப்பிட்றதுக்கு தயார் தான். நோய் வந்து 60 வயசில் செத்தாலும் பரவாயில்ல, நான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையை நான் சாப்பிட்டுட்டு தான் சாவேன். நோய்களுக்கு காரணமாகிற அந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சோறு, இந்த உணவுகளை நான் சாப்பிட்டுட்டு தான் நான் சாவேன். நோய் வந்தால் கூட பரவாயில்ல, 60 வயசு தான் இதை சாப்பிட்டா நான் 60 வயசு வரைக்கும் தான் உயிரோடு இருப்பேன்னா பரவாயில்ல. அந்த அளவுக்கு அடிமையாகி கிடக்குறாங்க. சாவதற்கும் அடிமை. அப்புறம் நோய் வந்து அவஸ்தைப்படுறாங்க பாருங்கள். வாயால் சொல்லிடலாம், ஆனால் ஒரு நோய் வந்து அதோட அவஸ்தை அனுபவிக்கும் போது தான், ஐயோ இந்த கொடுமையை நம்மளால் தாங்க முடியாதுப்பா. ஒரு நோயின்னு வரும்போது, ஒரு புற்றுநோயின்னு வரும்போது, ஒரு ஆஸ்மான்னு வரும்போது, ஒரு மூக்கடைப்பு, மூச்சு விட முடியாமல், தூங்காமல், ஒரு தலை கிறுகிறுன்னு சுத்தம் சுகர் பேஷண்ட்டுக்கு, இந்த மாதிரி நோய்களால் அவஸ்தைப்படும் போது தான் நான் என்ன வேணாலும் செய்ய தயார்ப்பா, எனக்கு வந்து இந்த நோயிலேருந்து விடுபடணும், காய்கறிகளை சாப்பிட்டா எனக்கு நோய் குணமாகும்னா நான் அதை செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு இப்போ வந்து வந்துடுவாங்க. வர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? நான் செத்தாலும் பரவாயில்ல, சீக்கிரம் செத்தாலும் பரவாயில்ல, நோய் வந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிடாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடாம நான் வந்து வாழ மாட்டேன், இது எனக்கு தேவை அப்படின்னு சொன்னாங்க. நோய் வந்த பிறகு தான் தெரியுது நோயோட கொடுமை. ஒரு இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகள் தருகிற சுவையை விட நோய்கள் தருகிற வலியோட கொடுமை அதிகம், வலி அதிகம், நோய்கள் தருகிற வலி அதிகம். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, ஐஸ்கிரீம் நோய்களுக்கு காரணமான இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இது தருகிற இன்பத்தை விட நோய்களால் ஏற்படுகிற துன்பம் மிக கொடியது. அது நோயை அனுபவிக்கும் போது தான் அனுபவிக்கிறாங்க. அப்போ தான் வந்து இப்போ அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, நோயிலேருந்து தப்பிக்கிறதா இருந்தால் நான் என்ன வேணாலும் செய்கிறேன்ப்பா, இட்லியா சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடாம இருக்கிறேன், காய்கறிகள் சாப்பிட்டா என் நோய் குணமாகுமா அதை நான் செய்கிறேன்ப்பா அப்படின்றாங்க. அது மாதிரி சின்ன வயசு இளைய தலைமுறை என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அம்மா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு, அவங்க நோய்களால் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அதுபோல் துன்பத்தை நாம் அனுபவிக்கக்கூடாது, அதனால் முன்கூட்டியே நோய்களுக்கு காரணமான உணவுகள் எதுவோ அதை முன்கூட்டியே உண்ணாமல் தவிர்த்து விட்டால் நமது அப்பா அம்மா, பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் படுகிற துன்பங்களை நாம் எதிர்காலத்தில் நாம் அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். இளைய தலைமுறையினர் கற்றுக்குறாங்க. இப்போ போன தலைமுறையினர் போரிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இளைய தலைமுறையினர் போரிட்டால் இந்த மாதிரி தான் துன்பப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு நாம் இன்றைக்கி போரிடாமல் இருப்பதுக்கு காரணம் என்னென்னா, நம்மை விட பெரியவர்கள் முன்னோர்களை பார்த்து நாம் பாடம் கற்றுக்கிட்டோம். அவங்க படுற துன்பத்தை பார்த்து அது மாதிரி நாமளும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டோம். அதுபோல் நாம் இன்றைக்கி வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு இதெல்லாம் சாப்பிட்டு நோயில் வந்து துன்பப்படுறோம். இதை இளைய தலைமுறையினர் பார்க்குறாங்க. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவங்கள போல் நாம் கஷ்டப்படக்கூடாது, இவங்கள போல் நம்ம அவஸ்தைப்படக்கூடாது. அதனால் நாம் இந்த உணவு எது நோய்களுக்கு காரணமோ அந்த உணவுகளை நாம் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டால் எதிர்காலத்தில் நாமும் நோயால் அவஸ்தைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நோய்கள் நமக்கு வரவே வராது அப்படிங்கிற முடிவு, விழிப்புணர்வு இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு இருக்கும். இப்போ இருக்கிற இளைய தலைமுறையினருக்கும் இருக்கும். அப்போது இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க வந்து நோய்களை குணப்படுத்தணும் அப்படின்னா அது மருந்தால் மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு மருந்துகளை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி மருந்துகளை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. உணவால் மருந்தை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த அறிவு இவங்களுக்கு இல்லை. அதனால் உணவில் பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மருந்துகளையாக கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கண்ட கண்ட உணவுகள், ஐஸ்கிரீமு, அது bajji, puffs, samosa, parotta, puri, idli, dosa, pongal, dosa, tea, coffee இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவே இல்லாமல் பேக்கரி உணவுகள், பப்ஸு, கேக்கு, அந்த இது சாக்லேட்டு, அது இதுன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு என்னென்னா நோய்கள், உணவுகளை வந்து உணவுகளில் தான் நம்ம தப்பு பண்ணோம், அதனால தான் நோய் வந்தது. சரியான உணவுகளை சாப்பிட்டா நோய் குணமாகும் அப்படிங்கிற அந்த உண்மை தெரியல. மருந்தால் தான் நோயை குணப்படுத்த முடியும். நோய்கள் என்பது அது வந்து இயற்கையானது, எப்போதுமே வந்துக்கிட்டு தான் இருக்கும். மனிதனாக இருக்கிற வரைக்கும் நோய்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அதை குணப்படுத்தணும்னா மருந்தால் தான் சாத்தியம். உணவுகளுக்கும் நோய்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. உணவுகளில் நாம் செய்த தவறுகளை திருத்தி கொண்டால் நோய்கள் வருவதை நிறுத்தி விடலாம் அப்படிங்கிற உண்மை மனிதர்களுக்கு இல்லை, அது தெரியலை. அப்படி ஒரு நம்பிக்கையும் இல்லை. உணவால் நோய்களை குணப்படுத்த முடியாது, சரியான உணவை உட்கொண்டால் நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மனிதர்களுக்கு இல்லை. உணவு மேலேயே மனிதர்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. இவங்களுக்கு நம்பிக்கை பூரா மருந்தில் தான். அதனால் மருந்தை தான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. மருந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மருந்து ஆராய்ச்சி, மருத்துவ ஆராய்ச்சி, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு உணவு மீது ஒரு அலட்சியம்.
மருந்துகளை லட்சியத்தோடு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, லட்சிய உணர்வோடு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா உணவில் ஒரு அலட்சியம். சரியா, அதாவது உணவுலன்னா எந்த உணவையும் நீ சாப்பிடு, அதுக்காக தான் நீ பிறந்திருக்க, வாழ்க்கை அனுபவி அப்படின்னு கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்டு சாப்பிட்டு தொலைக்கிறாங்க. உணவுக்கும் உணவில் உள்ள தவறை திருத்திக்கிட்டால் நோயவே குணப்படுத்திட முடியும் அப்படிங்கிற உண்மை அவங்களுக்கு தெரியல. உணவு மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உணவில் அதாவது சரியான உணவுகளை சாப்பிட்டா நோய் குணமாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையே மனிதர்களுக்கு இல்லை. மருந்தால் தான் நோயை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மருந்துகளை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க தவிர நோயில் ஒரு சீர்திருத்தத்தை, அதாவது உணவில் எந்த சீர்திருத்தையும் இவங்க பண்ணுறதே கிடையாது. உணவில் உணவு கட்டுப்பாடுக்கு அதுக்கு போகிறதே கிடையாது. உணவு கட்டுப்பாடு என்பது அது ஒரு கேலிக்குரிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உணவு கட்டுப்பாடு என்பது கேலிக்குரிய விஷயம் அப்படியா பார்க்குறாங்க. மருந்தால் தான் நோயை குணப்படுத்த முடியும், உணவு கட்டுப்பாடால் நோயை குணப்படுத்த முடியாது. நோயை வேணால் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற வேணால் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், ஆனால் குணப்படுத்த முடியாது. அதனால் நீ வந்து முடிஞ்ச அளவுக்கு நோயை நல்லா சாப்பிடு, நல்லா என்ன வேணாலும் சாப்பிடு, அப்படி அதுதான் வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கான வழின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் கடைசியில் பார்த்தா உணவை நீ சரியான உணவு சாப்பிட்டா, உணவில் உள்ள தப்பை திருத்திக்கிட்டு சரியான உணவு சாப்பிட்டா நோயை குணப்படுத்திடலாம் அப்படிங்கிற உண்மையை நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோதான். இது நோயை குணப்படுத்துறதுக்கான உண்மையை கண்டுபிடிச்சது நான் தான்.